நாங்கள் அவசரப்படுறோன்னு யாரும் நினைக்க வேண்டாம். அவங்ககிட்ட கேட்டு தான் 12 மணிக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சது. ஹென்ரிகிட்ட கேட்டோம், இல்லை நாங்கள் கரெக்டாக 12 மணிக்கு விட்டுருவோன்னு சொன்னார். எப்போ அப்படித்தான். இந்த நிகழ்ச்சியில் மிக அருமையான ஒரு நிகழ்ச்சி, அகில இந்திய realestate கூட்டமைப்பினுடைய 13வது மாநாடு மற்றும் பொதுக்குழு. இது திருவண்ணாமலையில் நடத்தணும்னு ஹென்றி கேட்டோன்னே, நான் இன்னும் திருவண்ணாமலையில் போய் நடத்துகிறாரு, இங்கே பக்கத்தில் எங்கேயும் இல்லையா அப்படின்னு யோசித்தேன். அப்புறம் இப்போ அவர் என்னுடைய இனிய நண்பர், 1980-இலிருந்து மிக நெருக்கமாக பழகி கொண்டிருக்கிற அன்பிற்குரிய சகோதரர் ஏவா வேலு அவர்கள் பேசுகிற பொழுதுதான் எனக்கு புரிந்தது ஏன் திருவண்ணாமலையில் போட்டாங்க. அவங்க பேசி வச்சு தான் போட்டிருக்காங்க, நீங்கள் போடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு, அதனால தான் இங்கே போட்டிருக்காங்க. எனவே அவர் இங்கே மிக அருமையான கருத்துக்களை, உங்களுடைய நிலைமைகளை மிக தெளிவாக புரிந்து எடுத்து சொன்னார். அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல என்னுடைய இனிய நண்பர் துணை சபாநாயகர் பிச்சாண்டி அவர்கள் நிறைந்த அனுபவம் பெற்றவர். ஏற்கனவே இந்த துறையை பார்த்து 5 ஆண்டு காலம் மிகுந்த அனுபவம் பெற்றவர். எனவே அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் பேரையே நாங்கள் சொல்ல முடியறதில்லை, CN அண்ணாதுரைனே பேர் வச்சிருந்தா எப்படி நாங்கள் சொல்கிறது? எனவே நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் அன்பிற்குரிய என்னுடைய தம்பி கம்பன் அவர்களுக்கும், அதே போல் கார்த்திக் வேல்மாறன் அவர்களுக்கும், ஸ்ரீதர் நம்பித்தான் நாங்கள் வர்றது போகிறது பல நேரங்களில். எனவே ஸ்ரீதர் அவர்களுக்கும், அதே போல் ஜமாத் பாய் பெரியவர் ஐயா அவர்களுக்கும், அதே போல் ஹென்றி, நரேஷ் சந்த் மற்றும் பன்னீர்செல்வம் மற்றும் நிறைய நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அத்தனை பேரையும் சொன்னால் 3 மணி ஆகும்னு நினைக்கிறேன். அவ்வளோ பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். எனவே அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, வணக்கத்தை இப்பொழுது நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்கே வந்து பார்த்த பின்னாடி ஒரு புக் ஒன்று கொடுத்தாங்க. சரி, ஏதோ டைரி போல் இருக்குன்னு எடுத்து பார்த்ததுன்னா அது கோரிக்கை. ஏங்க 150 200 கோரிக்கை ஒரு மாநாட்டில் கொடுத்ததுனாக்க எனக்கு புரியவே இல்லை. இவ்வளவு கோரிக்கைகள் உங்கள் கையில் இருக்கிறது என்று தெரிந்திருந்தால் கொஞ்சம் யோசிச்சு நான் வந்திருப்பேன்.
நான் அப்போவே பொதுப்பணித்துறை அமைச்சரிடத்தில் சொன்னேன். அவர் சொன்னார், அதெல்லாம் முடியாது, நீ கண்டிப்பாக வந்தாகணும். நான் சொன்னேன், நீங்கள் இருக்கீங்க, பிச்சாண்டி இருக்காரு, ரெண்டு பேர் சேர்ந்து அதெல்லாம் என்னன்னு கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம இங்கே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவருக்கு சொல்லி நான் மறுக்க போகிறது கிடையாது. அவர் சொன்னார், அதெல்லாம் கிடையாது, நீ வந்துடுற. சரி, நான் காலையில் புறப்பட்டு வந்துடுறேன், சண்டே காலையில். முடியாது, சனிக்கிழமை நைட்டுங்க வந்து தங்குன்ட்டார். அவ்வளவு நம்பிக்கை மேலே. அதனால் என்ன வர வச்சதை அவர் தான் இங்கே வர வச்சார். ஏற்கனவே நாங்கள் உங்களை போன்ற அத்துணை அமைப்புகளையும் அழைத்து ஒரு கூட்டம் போட்டோம். அதிலே ஒரு 41 சங்கங்கள் கலந்து கொண்டது. அந்த 41 சங்கத்திலே ஏறத்தாழ 150 பேர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வைத்தார்கள். அவர்கள் வைத்த கோரிக்கை அத்தனையும் கன்சால்டேட் பண்ணிட்டு பார்த்ததில் ஒரு 43 கோரிக்கைகள் வந்தது. நான் அப்போவே 43 தானே வந்திருக்கு, இப்போ ஏதாச்சும் ஒரு 5-10 தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் நான் வந்தேன். ஆனால் ஒரு புத்தகத்தையே போட்டு அதுக்குன்னு தனி வண்டி வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இப்படி போடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. 43 கோரிக்கைகள் அன்றைக்கு கொடுக்கப்பட்டது. அதில் 22 கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 15 கோரிக்கைகள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மிச்சம் ஒரு 7 கோரிக்கைகள் மற்ற துறைகளோடு நாம் பேச வேண்டியிருக்கிறது, அதிலே போயிருக்கிறது. அந்த கோப்பு வந்தவுடனேயே அந்த பணிகளும் முடிக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதில் ஹவுசிங் போர்டில் NOC கொடுக்கறதை பற்றி இங்கே பேசினார். அது நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஏறத்தாழ ஒரு 35 ஆண்டு காலமாக ஏற்பட்ட பாதிப்பு இது. மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு மனுவாக வருகிறது. அவர் உடனே என்னை அழைத்து பேசினார். அன்றைக்கு நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களும் இருந்தார்கள். இது மாதிரி பிரச்சனை இருக்கிறதே, இதில் அரசிற்கு கட்டப்பெயர் வராமல் வேறு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும், என்ன செய்வதென்று எங்களிடத்தில் கேட்டார்கள். உடனடியாக நாங்கள் ஒரு 16 இடத்திலே புகார் பட்டி என்று வைத்தோம். அதில் வந்த புகார் மனுக்களை எல்லாம் ஆய்வு செய்ததிலே தான் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது என்பதையே அன்றைக்கு தெரிந்து கொள்ள முடிந்தது. ஏறத்தாழ ஒரு 10,000 ஏக்கரை எப்பொழுது வேண்டுமானாலும் எடுக்கலாம் என்று குறித்து வீட்டு வசதி துறையில வைத்திருக்கிறார்கள்.
ஒரு வருஷம் 2 வருஷத்தில் குறித்து வச்சிருந்ததுனாக்க அது அப்படியே அனுமதிக்கலாம். ஆனால் 35 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலத்திற்கு முன்னாலே குறித்து வைக்கப்பட்டது என்றால் இன்றைக்கு அங்கே எவ்வளவு டெவலப் ஆகிருக்கும், வீடுகள் வந்திருக்கும், கடைகள் வந்திருக்கும். எனவே அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற காரணத்தால் ஒரே ஒரு சர்க்குலர், இந்த 10,000 ஏக்கரையும் இனிமேல் வீட்டு வசதித்துறை எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் அவர்கள் பக்கமே திரும்பக்கூடாது. இது அந்த லேண்ட் ஓனருக்கே தெரியாது, இப்படி ஒரு சர்க்குலர் வந்திருக்கிறது என்றே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்தார்கள். அது அல்லாமல் மீதம் இருப்பதை ஒரு 5 கேட்டகரியாக பிரித்தார்கள். அந்த 5 கேட்டகரியிலே முதல் 2 கேட்டகரிக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஏறத்தாழ ஒரு 2500 ஏக்கரை ரிலீஸ் பண்ணி ஜிஓ இஷ்யூ பண்ணி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. ஏறத்தாழ அவர்கள் அத்தனை பேருக்கும் அது போயிருக்கிறது. இன்னொரு 1000 ஏக்கர் அநேகமாக இன்னொரு ஒரு வாரத்தில் அதற்கு ஜிஓ இஷ்யூ ஆக இருக்கிறது. மொத்தமாக அதில் ஒரு 7-8,000 ஏக்கருக்கு பக்கமாக இருக்கிறது. அத்தனை பேரும் ஏறத்தாழ ஒரு 35 ஆண்டு காலமாக மிகப்பெரிய துன்பத்திலே இந்த சொத்து நம்மளது தானா என்று துன்பத்திலே இருந்தார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுத்தார்கள். ஒரு இடத்துல 10,000 வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே 4 நோட்டீஸ் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அதை எடுக்க வேண்டும் என்று துறையினுடைய சார்பாக சொல்லுகிறார்கள். இது மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு கடிதம் வருகிறது, புகார் வருகிறது. அதை வைத்து என்னை அழைக்கிறார். அழைத்து விட்ட என்னிடத்தில் கேட்டார், வீட்டு வசதி வாரியம் வீடு கட்டி கொடுப்பதற்காக இருக்கிறதா அல்லது வீட்டை இடித்து விட்டு கட்டி கொடுப்பதற்காக இருக்கிறதா என்று ஒரே ஒரு கேள்வியை கேட்டார். எனக்கு பதிலே சொல்ல முடியவில்லை. அதற்கு பின்னாலே அதிகாரிகளை அழைத்தேன். ஒரிஜினல் ஓனர் இருந்தால் கூட பரவாயில்ல, 2000 ஸ்கொயர் ஃபீட் 3000 ஸ்கொயர் ஃபீட்டாக கட்டி அதில் வீட்டை வாங்கி அதில் வீட்டை கட்டி இப்படி இருக்கிறாங்க. அதற்கு பர்மிஷனும் கொடுத்துருக்கிறோம், கரண்ட் கனெக்ஷன் கொடுத்துருக்கிறோம், எல்லாமே கொடுத்த பின்னாலே அதை போய் இடிப்போம் நாங்கள் எடுப்போம் என்று சொல்லுவது நியாயமே இல்லை என்று சொன்ன பின்னாலே தான் இதிலே எந்த தவறும் நடக்கக்கூடாது என்பதிலே முதலமைச்சர் அவர்கள் மிக கவனமாக இருந்த காரணத்தால் இதை பற்றி ஒரு ஆய்வு கூட்டத்தை துணை முதலமைச்சர் அவர்களை வைத்து போட சொல்லி அதற்கு பின்னாலே அதற்காக கமிட்டி அமைத்து அந்த கமிட்டியினுடைய பரிந்துரைப்படித்தான் இது செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது நான் நினைத்தாலும் எனக்கு வேண்டியவர் எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ண முடியாது, அல்லது இவர் எனக்கு எதிரி அவருக்கு செய்யக்கூடாது என்று நினைத்தாலும் செய்ய முடியாது. அந்த வகையிலே இன்றைக்கு அதை அமைத்து அந்த என்ஓசி கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே ஏறத்தாழ 4 லட்சம் குடும்பங்கள் இதிலே பயன்பெற்றிருக்கிறார்கள். பயன்பெற்றார்கள் என்பதை விட இருந்த ஆபத்திலிருந்து தப்பித்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்து இன்னும் சில திட்டங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். நீங்கள் இப்போ கொடுத்ததை முழுசும் போய் படித்து விடமாட்டார், வந்துருவார். வரும்போது ஹென்றி மட்டும் வராரா நான் சமாளிக்கிறதுக்கு 15-20 பேர்த்த கூட்டிகிட்டு வருவார். ஒவ்வொரு சங்கத்துக்கும் ஒவ்வொருத்தர் கூட்டிகிட்டு வந்து எங்ககிட்ட பேசுவார்.
அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் அந்த மீட்டிங்கை நாங்கள் போட்டோம். இப்போ அதில் செய்த சில பணிகளை பற்றி நான் சொல்ல வேண்டும். இப்போ சொன்னார் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தது. ஒரு 1000 square feet 2000 square feet building கட்டுறதுக்கு கூட அவர்கள் எங்கெங்கோ அதிகாரிகளை சந்தித்து அலுவலகங்களுக்கு போக வேண்டியிருக்கிறது என்ற காரணத்தால் தலைவர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு குறிப்பிட்ட பகுதியிலே, அதற்கு பின்னாலே தான் முடிவு செய்தோம், 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கீழே இருக்கிற அந்த நிலப்பரப்பில் ஒரு 3500 ஸ்கொயர் ஃபீட் வரலும் பில்டிங் கட்டுவதற்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணால் போதும், அதற்காக அனுமதிக்காக எதிர்பார்க்க வேண்டாம், கட்டுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். எனவே அதற்கான திட்டத்தை சட்டமன்றத்தில் அறிவித்து இன்றைக்கு நடைமுறையிலே வந்திருக்கிறது. அநேகமாக வேறு எந்த மாநிலத்திலேயும் இருக்காது என்று கருதுகிறேன். நம்முடைய மாநிலத்திலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் அதை செய்திருக்கிறார்கள். 30,000 அனுமதிகள் கிடைத்திருக்கிறது. அதே மாதிரி தான் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. இதில் எத்தனை இடத்துக்கு போய் என்ஓசி கேட்டுக்கிட்டு இருக்கிறது, அதனால் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் என்று கொண்டு வந்தார்கள். இதெல்லாம் எதற்காக? உங்களை மட்டுமல்ல, இங்கே அதை பொதுப்பணித்துறை அமைச்சர் மிக சிறப்பாக அதை குறிப்பிட்டார். உங்களை மட்டுமல்ல, உங்களை நம்பி இதை வந்து வாங்கி தங்களுடைய வாழ்நாள் சொத்தாக வைக்கிறார்களே, அவர்களுக்கும் பயன்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அரசாங்கம் இதை செய்கிறது. நான் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் வைத்தேன். நீங்கள் இது மாதிரியாக வாங்கிக்குங்க, இதை வந்து யார்கிட்டையும் அனுமதி கேட்டுக்கிட்டு இருக்க தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு விதிமுறைகள் தெரியும். அந்த விதிமுறைகளிலிருந்து தயவு செய்து மாறி செய்துவிட வேண்டாம். நீங்கள் அந்த 3500 ஸ்கொயர் ஃபீட்னா அதுக்கு எவ்வளவு இடம் விடணும், பண்ணணும், செட்பேக் என்ன இருக்கணும், இது எல்லாத்துக்கும் தெரியும். எனவே அதை சரியாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் என்னாகும், இந்த திட்டத்தை ஏதாவது ஒரு நாள் நிறுத்திவிடுகிற ஒரு சூழ்நிலை வந்துவிடும். எனவே உங்களை நான் கேட்டுக்கொள்வது, இதை கட்டுகிற அந்த உரிமையாளர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது உங்களுடைய கையில் இருக்கிறது. அதை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். விதிமுறைகள் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் என்பதிலே நீங்கள் தயவு செய்து அக்கறையோடு இருங்கள் என்று நான் உங்களிடத்திலே வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். அதே போல முதல்ல 750 ஸ்கொயர் மீட்டரில் கட்டியிருக்கிற கட்டிடங்களில் 3 கிச்சன் இருந்ததுனாக்க அவங்களுக்கு என்ஓசி வாங்க தேவையில்லை. ஆனால் நான் அதிகார இடத்துல பேசினேன், அதை 8 கிச்சனாக மாற்றுங்கள் என்று நான் பேசிய பொழுது அவர்கள் அதற்கு தயக்கம் தெரிவித்தார்கள். நான் சொன்னேன், 3 கிச்சன் சொல்லுகிற பொழுது கொஞ்சம் வசதியானவர்கள் வாங்குகிறது, அதுவே 8 கிச்சன் என்று சொன்னால் ஓரளவுக்கு வசதி குறைவானவர்களுக்கு கிடைக்கிற வீடு. எனவே அதற்கும் என்ஓசி வேண்டியதில்லை, சிசி வேண்டியதில்லை என்று சொல்லி அதையும் நாங்கள் அதிலிருந்து விடுவித்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
அடுத்தது 12 மீட்டர் உயரம்தான் கட்டுவதற்கான அனுமதி இருந்தது. அது வந்து ஒரு 20 அடியில் ஒரு 16 அடியில் கட்டுகிற பொழுது அந்த 12 மீட்டருக்குள்ளே நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிடலாம். ஆனால் அதுவே ஒரு 40 அடியாக இருந்தால் அந்த பீம் எல்லாம் வந்து உயரம் அதிகமாக போகிறது. எனவே உங்களுக்கு அந்த கிளியரன்ஸ் வந்து குறைஞ்சிருது. இதை பற்றி அதிகாரி இடத்துல பேசி அதை 14 மீட்டராக உயர்த்தி கொடுத்தது இந்த அரசாங்கம்தான். பிராக்டிக்கலாக அதை பார்த்து செய்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி வணிக கட்டிடங்கள் கூட 300 ஸ்கொயர் மீட்டர் சதுர அடிக்கு உள்ளே இருந்தால், சதுர மீட்டருக்கு உள்ளே இருந்தால், அவர்கள் அந்த 14 மீட்டருக்கு கீழே கட்டியிருந்தால் அதற்கு நிச்சயமாக சிசி வேண்டிய அவசியமில்லை என்று இப்பொழுது அதற்கு ஒரு உத்தரவை நாங்கள் போட்டிருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்புறம் அப்ரூவ்டு லேஅவுட்டிலிருந்து ஒரு தனி மனையை வாங்கியவர் அந்த பத்திரத்தை எடுத்துக்கொண்டு போனால் அதற்கான தாய் பத்திரத்தையும் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருந்தது. அதை என்னிடத்திலே சொன்னார்கள். இப்பொழுது அந்த தாய் பத்திரம் கேட்க வேண்டிய அவசியமில்லை. ஏன்னா அது அப்ரூவ்டு layout டு, ஏற்கனவே அதையெல்லாம் நீங்கள் செக் பண்ணி தான் கொடுத்துருக்கணும். எனவே இதை மட்டும் பார்த்தால் போதும் என்று சொல்லி அதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் ரோடு வித்து 30 அடி, 40 அடி, 60 அடி, 50 அடி. முதல்ல ரோடுக்கு நமக்கு வந்து அடிக்கணக்கில் இருந்தது. அப்புறம் மெட்ரிக் அளவில் போயிட்டோம். அதற்கும் இதற்கும் வித்தியாசம் வருகிறது. எனவே வித்தியாசம் வருகிற பொழுது அதில் செட்பேக், அந்த ஃப்ரண்ட் செட்பேக்கெல்லாம் விடுறதில் சில பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்பட்டது. அதற்கு பின்னாலே அதிகாரிடத்தில் சொல்லி இது இரண்டையும் சமமாக பண்ணுங்க. அந்த முதல்ல அடிக்கணக்கில் இருந்ததே இந்த சதுர அடி இரண்டுக்கும் சமமாக செய்யுங்கள் என்று சொல்லி அந்த விதிவிலக்கும் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரச்சனையும் தீர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்தது தொடர் கட்டுமானம். அதைத்தான் நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். அதை ஏன் வந்து திருவண்ணாமலையில் இந்த கூட்டம் போட்டாங்கிறதுக்கு அது ஒரு மெயின் ரீசன் நான் நினைக்கிறேன். இதற்கும் நாங்கள் ஏற்பாடை செய்திருக்கிறோம். எங்கெங்கே இது மாதிரியான ஓல்டு டவுன்ஸ், அதுவும் கோவில்கள் நிறைந்த ஒரு நகரமாக மாநகரமாக இருக்கிற பகுதிகளிலே நிச்சயமாக அவர் சொன்னதைப் போல 20 அடி 16 அடி அகலம் 300 அடி நீளத்திற்கு இந்த ரோடையும் அந்த ரோடையும் டச் பண்ணும் அந்த மாதிரியான இடங்கள் இருக்கிறது. எனவே அதை தொடர் கட்டுமானமாக அனுமதிக்கலாம் என்று சொல்லி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே திருவண்ணாமலை கண்டிப்பாக வரும்.
நான் திருவண்ணாமலையை விட்டால் மறுபடியும் இந்த பக்கம் வர முடியுமான்னு நீங்கள் யோசிங்க. அதனால் திருவண்ணாமலை அதில் கண்டிப்பாக சேரும் என்பதையும், அந்த தொடர் கட்டுமானம் நான் உங்ககிட்ட வைக்கிற வேண்டுகோள், நீங்கள் எப்படி அரசாங்கத்திற்கு இத்தனை கோரிக்கைகளை கொடுக்கிறீர்களோ அதே போல கட்டிட உரிமையாளர்கள் உங்கள்கிட்ட இடத்துல வந்து கட்டிடம் கட்டுகிற பொழுதோ அல்லது அதை நீங்கள் கொடுக்கிற பொழுதோ இந்த விதிமுறைகள் முழுவதையும் சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்ற நிலையை நீங்கள் உருவாக்கிவிட்டால் இந்த பிரச்சனைகள் பெரும்பகுதியாக தீரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல் OSR land விடுறதுல முதல்ல மினிமம் 100 சதுர அடி கொடுக்க வேண்டும் என்று இருந்தது. இப்பொழுது ரியலாக என்ன இருக்கோ அதை கொடுத்தா போதும், 20 அடி தான் வருதுன்னா 20 அடி அதற்குண்டான பணத்தை கட்டுங்க போதும் என்று நாங்கள் அதை மாற்றி, சின்ன சின்ன பிரச்சனை, ஆனால் உங்களுக்கு அது மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அதையெல்லாம் இப்பொழுது நாங்கள் மாற்றி கொடுத்திருக்கிறோம். அதே போல் நத்தம் patta, இந்த ரெகுலர் patta, இதில் இருக்கிற பிரச்சனைகள் அதற்கெல்லாம் ஒரு தீர்வை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த ரோடு அதை சொன்னாங்க 7 மீட்ரு 6 மீட்ரு 6.5 மீட்ரு. இதை பொறுத்தவரை நாங்கள் குறைத்து கொடுப்பதிலே எங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. ஆனால் நாளை தினம் ஒரு ஃபயர் சர்வீஸ் அந்த மாதிரி இருக்கிற பொழுது அதில் என்ன ஆகும் என்பதுதான் அதிகாரிகளுக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை. எனவே அதை முழுமையாக ஆய்வு செய்துவிட்டு அதற்கு பின்னால் நீங்கள் சொன்னதுனால தான் 1 மீட்டர் குறைச்சிருக்கு. மாநகராட்சியிலும் 7 மீட்ரு, ஊராட்சியிலும் 7 மீட்டருங்கிறது தேவையில்லை என்று சொல்லி பார்த்தீங்கன்னாக்க இங்கேயே மாநகராட்சியோடு ஊராட்சியை சேர்த்திருக்கிறார்கள். எனவே இப்பொழுது வெளியில் இருக்கிற ஊராட்சியில் நம்ம 6 மீட்டர் போதும்னு சொல்கிறோம். அது எதிர்காலத்தில் இங்கே சேர்கிற பொழுது அதில் பிரச்சனைகள் வருகிறது. எனவே இருந்தாலும் கூட அதை பற்றி ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதே மாதிரி நிறைய நீங்கள் அன்னப்பூர் layout டுக்கு நாங்கள் வந்து டைம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், வர்றதில்லை. அதுக்கு பின்னாடி தான் மறுபடியும் டைம் கொடுத்து இனிமேல் டைம் எக்ஸ்டென்ஷன் கிடையாது அப்படின்னு சொன்ன பின்னாடி ஓரளவுக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷன் அந்த ஸ்கூல்ஸு அதுக்கு எவ்வளவு வசதிகளை செய்து கொடுத்தும் அதை ரெகுலரைஸ் பண்ணிக்கிறதுக்கு வரல. இப்போ அதற்கான ஒரு டீம் போட்டு அவங்க ஒர்க் பண்ணி இப்போ பல ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் ரெகுலரைஸ் பண்ணப்பட்டிருக்கிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மலைப்பகுதியில் அந்த வாய்ப்பு கொடுக்காமல் இருந்தது, இப்போ அதையும் கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி OSR land கொடுப்பது 2016 அந்த கணக்கிட வேண்டும் என்று கேட்டார்கள், அதையும் ஒத்துக்கொண்டு நாங்கள் செய்திருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒரு ஸ்கூல் பில்டிங் இருக்குது, NHலையோ நேஷனல் ஹைவே ஸ்டேட் ஹைவேஸ் ரோட்டில் இருந்தால் அதுக்கு பர்மிஷனே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆனால் நாங்கள் சொன்னோம், அந்த இடத்துல இடம் வாங்கி வைத்திருக்கிறார்கள் அல்லது ஏற்கனவே அங்கே கட்டிடம் கட்டியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சர்வீஸ் ரோடை அவங்க இடத்துல அவங்களே உருவாக்கட்டும், அந்த சர்வீஸ் ரோடை வைத்து கொண்டு நாம் அவர்களுக்கு கொடுத்து விடலாம் என்று சொல்லி நான் இங்கே இருக்கிற உங்களுடைய அமைப்பில் இருக்கிற நிர்வாகிகளை அழைத்து பேசிய பொழுது கூட, மற்ற நிர்வாகிகளையும் அழைத்து பேசிய பொழுது அவர்கள் அதற்கு ஓகே சொன்ன காரணத்தால் இப்பொழுது ஒரு ஸ்கூல் கட்டிடத்துக்கோ மற்றதற்கோ முன்னாடி ஒரு சர்வீஸ் ரோடு மட்டும் அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. இது எதற்காக? நேராக வந்த உடனே கேட்டை திறந்த உடனே ரோடு இருக்கக்கூடாது, ஏன்னா மாணவ மாணவிகள் ஆபத்திலே போய்விடுவார்கள் என்ற காரணத்தால் கொஞ்சம் ஒரு 20 அடி உள்ளே தள்ளி இருக்க வேண்டும். இந்த இடத்துல போடுற அந்த காம்பவுண்ட் வால் கிரில் போட்டு நம்ம சீத்துருவார் அங்கிருந்து பார்த்ததுனாக்க ரோட்டில் என்ன வண்டி வருது என்னங்கிறது தெரியணுங்கிறதுக்காக இப்பொழுது அந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை நாங்கள் செய்திருக்கிறோம். அதையெல்லாம் முறையாக கடைபிடித்தால் நிச்சயமாக மேலே மேலே நாங்கள் செய்வதற்கு வசதியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அப்புறம் எஃப்எஸ்ஐ கூடுதலாக கொடுக்க வேண்டும், ரோடினுடைய வித்து இன்னும் கொஞ்சம் குறைச்சலாக இருந்தாலும் அதை கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கும் நாங்கள் ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். மற்றபடி ஹாக்கா அது இப்பொழுது ஆய்வில் இருக்கிறது. அது வந்து முதல்ல ஒரு வில்லேஜ் வைஸ் இருந்தது, இப்போ அதை குறைச்சி சர்வே நம்பர் வைஸ் கொண்டு வந்துடலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி செய்கிற பொழுது ஏறத்தாழ 60% பரப்பளவு அந்த ஹாக்கா ஏரியாவிலிருந்து ரிலீஸ் ஆவதற்கான நடவடிக்கையை இப்பொழுது அரசாங்கம் எடுத்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல இந்த OSR land அது வந்து 2 ஏக்கர் 47 சென்ட் இருந்ததுனாக்க OSR வந்து பணமாக கட்டிக்கலாம். 2 ஏக்கர் 47 சென்டாவே பிரிச்சுக்கிட்டு வந்தால் நாங்கள் என்ன பண்ணுறோம்? அது உங்களுடைய கையில் இருக்கிறது, அதை நீங்கள் தான் தடுக்க வேண்டும். அதனால் நாங்கள் லிபரலாக செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஏன்னா உங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு போகிற நன்மை இது. அவர் பொதுப்பணித்துறை அமைச்சர் சொன்னதைப் போல உங்களுக்கு வருகிற வருமானம் மட்டுமல்ல, அவர்களுக்கு கிடைக்கிற நன்மை. எனவே அதை நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். அதை தவறாக பயன்படுத்தாமல் பார்த்துக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல ஒரு நீர்நிலையை ஒட்டி ஒரு கட்டிடம், பள்ளி கட்டிடம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று வந்தார்கள். அதற்கும் நாங்கள் செட்பேக் 6 மீட்டர்னா 6 மீட்டர் இருக்கணும். அதில் ஒரு 10 அடி உயரத்திற்கு அந்த நீர்நிலையை ஒட்டி நீங்கள் காம்பவுண்ட் வால் போட்டதுனாக்க அனுமதியை நாங்கள் கொடுக்கிறோம். இது அந்த குழந்தைகளுடைய பாதுகாப்பை கருதி இது சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அதையும் ரிலாக்ஸ் பண்ணி செய்வதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது மாதிரி பல பிரச்சனைகள்.
அந்த அதான் சொன்ன முதல்ல 9 மீட்டர் குறைச்சலாக இருக்கிறதுலையும் FSI வந்து கூடுதலாக இருக்கணும், அதில் பிரீமியம் FSI வேணும்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நாங்கள் ஆய்வு செய்து அதை செய்வதற்கான ஏற்பாட்டை செய்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பசுமை கட்டிடங்கள் அதையும் பார்த்து அதற்கு என்னென்ன ஒரு அதை என்கரேஜ் பண்ணுறதுக்கான என்னென்ன திட்டங்களை கொண்டு வர முடியுமோ அதை கொண்டு வருவதற்கு நாங்கள் ஏற்பாட்டை செய்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேலு அவர்கள் இந்த புக்கை கொடுத்தோன்னே முழுசும் படிச்சிட்டார். எனக்கு ஒரு 5-6 நாள் வேணும், ஏன்னா அத்தனை இருக்கு. எனவே இதில் இருக்கிற அத்தனை கோரிக்கைகளையும் பரிசீலித்து இதை செய்கிற பொழுது உங்கள் மூலமாக பொதுமக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்ற காரணத்தால் தான் இதிலே நாங்கள் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்கிறோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவ்வளவு அக்கறை எடுத்துக்கொண்டு ஒவ்வொன்றையும், இப்போ இந்த மீட்டிங் முடிஞ்சிட்டு போனோன்னே அவருக்கு வேலுக்கு ஃபோன் வரும், என்ன ஆச்சு, என்ன நடந்தது, என்ன கேட்டாங்க, நீங்கள் என்ன பதில் சொல்லியிருக்கீங்கன்னு அவருக்கு ஃபோன் வரும். இதெல்லாம் எங்களுக்கு திருப்பி திருப்பி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் செய்கிற பணிகளை அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனவே நிச்சயமாக இந்த அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை பொதுமக்களுக்காக கொண்டு வந்திருக்கிறது. அதிலே இந்த வீடு என்பது ஒரு குடும்பத்திற்கு மிக மிக, அது பணக்காரராக இருந்தாலும் சரி, சாதாரண குடும்பமாக இருந்தாலும் சரி, இந்த வீடு என்பது, சொந்த இடம் என்பது மிகப்பெரிய அவர்களுடைய வரப்பிரசாதம். எனவே அதற்காக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்கு நாங்கள் என்னென்ன பணிகளை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதை ஆய்வு செய்து அதிலே உங்களை வந்து நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் கேட்டுக்கிறேன். நீங்கள் கொடுக்கிற அந்த கோரிக்கை நாளைய தினம் தவறாக பயன்படுத்தப்படாத வகையிலே நீங்கள் வகுத்து கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அது தவறாக பயன்படுத்தப்படும் என்றால் மறைமுகமாக சட்டத்திட்டங்களை உங்களுக்கு தெரியும், பத்திரிகைலாம் வரும், வந்தால் வரட்டும். ஏற்கனவே இருக்கிற கட்டிடங்களிலே குறைந்தபட்சம் ஒரு 50% பிளானிங் பர்மிஷன் இல்லாமல் தான் இருக்கிறது. அதற்கெல்லாம் அனுமதியை கொடுத்துவிட வேண்டும் என்று சில வழிமுறைகளை கொண்டு வந்தார்கள். ஆனால் அது நீதிமன்றத்திலே ஒத்துக்கொள்ளப்படவில்லை. எனவே எதிர்காலத்திலே அப்படி வரக்கூடாது. அதனால தான் இப்போ சிசி அது இதுன்னு நம்ம கொண்டு வந்து கட்டுப்படுத்துகிறார்கள். எனவே எதிர்காலத்திலே வரக்கூடாது. இப்போ நாங்கள் என்ன ஏற்பாடு செய்திருக்கிறோம்னாக்க, முதல்ல cmda permission கொடுத்து அவங்க வேலை ஆரம்பிக்கும் பொழுதே அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும். அப்போ இருந்தே டைம் டு டைம் போய் செக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்க ஃபவுண்டேஷன் போட்டதிலிருந்து டாப் ஃப்ளோர் வர வரலும் கிளியராக வந்துடுச்சு. இல்லை அப்படின்னாக்க ஒரு அடி சேர்த்து கட்டுவாங்க. இந்த மாதிரி இருந்தது. ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, 5 மாடி கட்டியிருக்கார். 5வது மாடியில் போய் 3 அடி இழுத்துட்டார். சிசி கொடுக்க முடியல, அதை இடிச்சிட்டு தான் அப்புறமேல் கொடுக்க முடிந்தது. எனவே இதையெல்லாம் முன்கூட்டியே பார்க்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது துறையினுடைய கருத்தாக நாங்கள் வைத்திருக்கிறோம். எனவே அதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படுகிறது. எனவே முழுமையாக ஒரு பர்மிஷன் வாங்கின பின்னாடி அதை முழுமையாக கடைபிடித்து விட்டால் இந்த பர்மிஷன் கொடுக்கறதுல என்னென்ன ரிலாக்ஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் கிடைத்த அந்த அனுமதியை முறையாக நீங்கள் பயன்படுத்தி விட்டால் பிரச்சனை இருக்காது. ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒருத்தர் சொன்னார், எனக்கு இந்த மாதிரி கிரவுண்ட் ப்ளஸ் 2 கட்டியிருக்கேன், ரெகுலரைஸ் பண்ணணும்னு சொன்னார். அது அப்பீலில் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி மறுபடியும் அதில் 2 மாடி கட்டிட்டார். தெரிந்தே நடக்கிறது. இதுவெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இப்போ என்ஜினியர்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது, இப்போ வந்து திருவண்ணாமலை கார்பரேஷனில் ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க சென்னை கார்பரேஷனில் வந்து பண்ண முடியாது. இப்பொழுது நாங்கள் பொதுவாக ஒரே ஒரு இடத்தில் செய்தால் போதும் என்ற உத்தரவை போடுவதற்கான ஃபைல் சர்க்குலேட் ஆகிருக்கு, எல்லா துறைக்கும் அது போயிருக்கிறது. அது மாதிரி இதில் என்னென்ன நன்மைகளை செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த ஐயா 3500 ஸ்கொயர் ஃபீட் கட்டுற பில்டிங்கில் நம்முடைய ஹென்றி பேசுகிற பொழுது சொன்னார், கீழே தரைத்தளத்தில் கார் பார்க்கிங்காக விட்டு அதையும் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். நான் அதை பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஹென்றி என்ன இங்கே பேசுகிறாரோ அதை நான் அதிகாரிகளோடு பேசிக்கொண்டிருக்கிறேன். அதிகாரிகளுக்கு இருக்கிற பயம் என்னவென்றால், அதை கார் பார்க்கிங்னு போட்டுட்டு அதுக்கு பின்னாடி கடை வந்துருங்க, அதை எப்படி நம்ம தடுக்கிறது என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், தவறு என்றால் எங்கே வேணாலும் வரும், அதை தடுக்க வேண்டிய கடமை பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கிறது. அப்படி நடந்தால் அந்த கட்டிடத்திற்கு நாம் சீல் வைக்கலாம், எனவே இதை அனுமதிக்கலாம் என்றுதான் நாங்கள் இப்பொழுது பேசியிருக்கிறோம். அந்த கோப்பும் சுற்றோட்டத்திலே இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நான் இது வந்து இந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு போய் அதிகாரிகிட்ட நான் பேசி இதையெல்லாம் ஒவ்வொன்றையும் என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் கண்டிப்பாக செய்து கொடுப்பதற்கான நடவடிக்கையை எடுக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, இங்கே வேலு அவர்கள் மிக நாங்கள் நெருக்கமாக இருந்தவர்கள். எனவே அவர் கோரிக்கையை வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கையெல்லாம் நாங்கள் நிச்சயமாக நிராகரிக்க முடியாது. ஏன்னா நிராகரிச்சிட்டாக்க எத்தனை வேலை எங்களுடைய ஊரில் அவருடைய துறையினுடைய சார்பாக நடக்க வேண்டி இருக்கிறது என்று எனக்கு தெரியும். அத்தனை பட்டியல் இருக்கிறது. அதே மாதிரி நம்முடைய டெப்டி ஸ்பீக்கர் அவர் வந்திருக்கார். அவர் சட்டமன்றத்தில் அப்புறம் எங்களை கவனிச்சுக்குவார். அதனால் அவர்கள் சொல்லுவதை அத்தனையும் நாங்கள் கேட்க வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அத்தனை பேரையும் நாங்கள் கண்டிப்பாக அவர்கள் சொல்லுகிற கோரிக்கையை கேட்டு அதையெல்லாம் செய்வோம் என்பதையும், இங்கே வந்து இன்றைக்கு உங்களை சந்தித்தது என்பது எங்களுக்கு கிடைத்த மாபெரும் மகிழ்ச்சியான தருணம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்து, உங்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்பும் அரசாங்கத்திற்கு இருக்க வேண்டும். தளபதி அவர்கள் ஒவ்வொரு நாளும் அரசாங்கம் என்ன இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதை பற்றி யோசித்து யோசித்துத்தான் பல திட்டங்களை அவர் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதற்கெல்லாம் உறுதுணையாக இருந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டு இந்த இனிய வாய்ப்பு எனக்கு கொடுத்தமைக்காக உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.